இங்கே மக்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம்.
தோண்ட தோண்ட வெளிவருகின்ற உடல்கள் யாழ்ப்பாணத்திலே மீண்டும் ஒரு புதைகுழி உருவாகப் போகின்றதா, இதுவும் இந்த அரசாங்கத்தினால் மூடி மறைக்கப்பட போகின்றதா என்ற அடிப்படையிலே அச்சத்திலே மக்கள் இப்போது போராட்டத்திலே குதித்திருக்கின்றார்கள். இந்த புதைகுழியை தோண்டுகின்ற போது 1 வயது மதிக்கத்தக்க, 1 முதல் 2 வயது மதிக்கத்தக்க குழந்தை ஒன்றினுடைய உடலும் கிடைத்திருப்பதுதான் மிக பெரும் அதிர்ச்சியூட்டுகின்ற விடயங்களாக அமைந்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த semmani என்பது சர்ச்சைகளுக்கு பெயர் போன இடம். அதிகம் காணாமலாக்கப்படுதல், கடத்தப்படுதல், பாலியல் வன்கொடுமை என்று பலதரப்பட்ட விடயங்களிலே இந்த செம்மணியானது மிக பிரபல்யமாகவே இருக்கின்றது. இன்று வேளையிலே இரவு வேளைகளிலே செம்மணியால் செல்வதற்கு சிலர் அச்சப்படுவார்கள். காரணம், அந்த அளவுக்கு அவலங்கள் நடந்த இடம் என்று சொல்வார்கள் இந்த செம்மணியை. அப்படி இருக்கின்ற போதுதான் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் மிக பெரும் அதிர்ச்சியூட்டுகின்ற செய்திகள் எல்லாம் வர ஆரம்பித்திருக்கின்றது semmani சார்ந்து. குறிப்பாக இந்த வருடம் 2ஆம் மாதம் அளவிலே செம்மணியிலே இருக்கின்ற சித்துபாத் சைவ மயானம், அதாவது இந்து மயானத்திலே அங்கே அதனை அபிவிருத்தி செய்வதற்கான அகழ்வு பணிகள் மாநகர சபையினால் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. எனவே இந்த அகழ்வு பணிகளின் போது அதிலே திடீரென ஒரு எலும்புக்கூடு, அதாவது அகழ்வு பணிகளுக்காக குழிகளை வெட்டுகின்ற போது ஒரு மனித சிதைவுகள் மீட்கப்பட்டிருந்தது, மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தது. எனவே இது ஒரு புதைகுழியாக இருக்கலாம். காரணம், இதற்கு முன்னரும் எங்களுடைய பகுதிகளிலே பல புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி. இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி 50க்கும் மேற்பட்ட உடல்கள் மீட்கப்பட்டு விட்டது. அத்தனையும் விடுதலை புலிகளினுடைய பெண் போராளிகளுடையதாக இருக்கலாம். இவை அத்தனையும் நல்லடக்கம் செய்யப்படவில்லை, மாறாக கொன்று புதைக்கப்பட்டது போன்றேதான் இருக்கின்றது என்பது வெளிவந்திருந்தது. ஆனால் அது சார்ந்ததனை மூடி மறைப்பதற்கு பலதரப்பட்ட விடயங்கள் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக முல்லைத்தீவு நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கின்ற டி சரவணராஜா அவர்களுக்கு உயிரச்சுறுத்தல் விடுக்கப்படுகின்ற அளவுக்கு அந்த விடயம் நகர்ந்து சென்றது. குறிப்பாக கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விவகாரத்தை அவர் கையாண்டார். அத்தோடு குருந்தூர் மலை விடயத்தை அவர் கையாண்டு வந்தார். எனவே இது சார்ந்தவருக்கு உயிரச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு அவர் நாட்டை விட்டு இப்போது வரையிலே எங்கிருக்கின்றார் என்று தெரியாத அளவிற்கு தலைமறைவாகி இருந்தார். எனவே அப்படியான ஒரு விடயமாக இந்த புதைகுழியும் மாறி போகுமோ என்ற ஒரு அச்சம் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருந்தது. குறிப்பாக தமிழர் பகுதிகளிலே இந்த மன்னார் போன்ற பகுதி, திருக்கேஸ்வரம் போன்ற பகுதிகள் எல்லாம் இந்த புதைகுழிகள் காணப்படும். அதோடு இந்த கிளிநொச்சியினுடைய வைத்தியசாலையில் எல்லாம் மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அவை அத்தனையுமே மூடி மறைக்கப்பட்ட பகுதியாகவே காணப்படுகிறது. இன்றும் விடை தெரியாத, அதாவது விடையே கிடைக்காத ஒரு புதிராகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த சித்துபாத் என்று சொல்லப்படுகின்ற semmani பகுதியில் அமைந்திருக்கின்ற இந்த சைவ மயானத்திலும் ஒரு புதைகுழி உருவாகுமோ என்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணம், கடந்த 3ஆம் திகதி 4ஆம் திகதி அகழ்வாய்வுகளின் போது உடல்கள் அங்கே மீட்கப்பட்டிருக்கின்றது. இதுவரையிலே 13 மனித மண்டையோடுகள், அதாவது 13 உடல்கள் அல்லது எல்லாம் உடல்களாக மீட்கப்படாவிட்டாலும், அதாவது முழு எலும்புகளாக மீட்கப்படாவிட்டாலும் 13 மண்டையோடுகள், குறிப்பாக உடல் சிதைவுகள் மீட்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் ஒன்று குழந்தையினுடையது என்ற அடிப்படையிலே இப்போது தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த semmani பகுதியான சர்ச்சைகளுக்கு பெயர் போன இடம், இராணுவ முகாம்கள் கூட இருந்திருக்கின்றது. எனவே இந்த பகுதியிலே பலர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள் இந்த பகுதியால் சென்றவர்கள். எனவே அங்கே கடத்தப்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்திலும் இப்போது பல போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இன்றைய தினம் கூட இந்த அரியாலை பகுதியிலே மக்கள் வீதியிலே இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். காரணம், நீதியான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும், இதற்கு சரியான தீர்வு கிடைக்க வேண்டும் என்று. காரணம், இதற்கு முன்னர் தீர்வு கிடைக்காமலே பல விடயங்கள் மூடி மறைக்கப்பட்டிருக்கின்ற ஒன்றாக இருக்கின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தினுடைய பல பகுதிகளில் இப்படியான எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்ற போது அவை என்னென்று அதற்கான விடை கிடைக்காமலே அது கடந்து சென்றிருக்கிறது. அதோடு இந்த கொக்கு தொழுவாய் போன்ற பகுதியும் அப்படித்தான் இருக்கின்றது. வன்னியினுடைய பெரும் பகுதிகளில் இப்படியான உடல்கள் கிடைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. காரணம், அது யுத்தத்தின் காரணமாக என்றும் சொல்லலாம். அதோடு மன்னார் சதோசா பகுதியிலும் இப்படி இருக்கின்ற போது இன்னும் அது வழக்கு நிலுவையிலே இருந்தாலும் எந்த விதமான விடையும் கிடைக்காத ஒரு விடயமாகவே அந்த விடயங்கள் இருக்கின்ற போது மக்கள் இதனையும் கைவிடக்கூடாது என்று போராட்டத்திலே குதித்திருக்கின்றார்கள். இது சார்ந்த பல அரசியல்வாதிகள் இப்போது பாராளுமன்றம் வரையிலே கொண்டு சென்று பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இதிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே ஒரு கேள்வி ஒன்று எழுப்பியிருக்கின்றார். அதற்கு பதிலளித்த ஹர்சன நாணயக்கார நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார பதிலளித்திருக்கின்றார். இந்த semmani மனித புதைகுழி விடயம் சார்ந்து யாரும் அஞ்ச வேண்டாம், மாறாக இந்த அகழ்வு பணிகள் மேலும் விரிவுபடுத்தப்படும், அத்தோடு அதற்கான நிதி ஒதுக்கப்படும் என்பதும் குறிப்பிடப்பட்டிருந்தது. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு நிதி ஒதுக்குவதிலே பெரிய சிரமங்கள் இருந்ததனால் தான் அதனுடைய அகழ்வாய்வு பணிகள் பின்போய் கொண்டு இருந்தது என்று சொல்லப்பட்டது ஒரு காலகட்டத்திலே. அப்படி இருக்கின்ற போது இந்த ஹர்சன நாணயக்கார நீதியமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த அகழ்வு பணிகளுக்கான நிதி ஒதுக்கப்படும், இந்த அகழ்வு பணிகள் விரிவுபடுத்தப்படும் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது அரசியல்வாதிகளும் இதை கையிலே எடுத்திருக்கின்றார்கள். தமிழ் அரசியல்வாதிகளும் தமிழ் தரப்பினரும் தமிழ் தேசிய ஆர்வலர்களும் இந்த விடயத்தை இப்போது கையிலே எடுத்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் 13 உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. வெறுமனே அதுவும் இது ஒரு மயானம், அதாவது சைவ மயானம், இந்து மயானம் என்று சொல்லப்படுகின்ற பகுதிகளிலே அங்கே எரிக்கின்ற முறை தான் இருக்கின்றது, அதாவது தகனம் செய்கின்ற முறை. ஆனால் புதைக்கின்ற முறை கிறிஸ்தவர்களுக்கோ இஸ்லாமியர்களுக்கோ சொந்தமானது. அந்த இடத்திலே கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ அங்கே தங்களுடைய நல்லடக்க முறைகளை செய்வதில்லை, மாறாக அங்கே தகன முறைதான் இருக்கின்றது. எனவே அந்த இடத்தில் எப்படி இந்த உடல்கள் வந்தது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அதுவும் 1-2 தான் என்று பார்க்கின்ற போது 13 உடல்கள், அவை அத்தனையும் நல்லடக்க முறைப்படி அடக்கம் செய்யப்பட்டதா என்றால் அது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது. இது இப்போது தீவிர பேசுபொருளாக மாறி வருகின்றது. காரணம், மேலும் அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு இப்போது, அதாவது இன்னும் பல உடல்கள் மீட்கப்படலாம் என்ற ஐயத்தோடு அகழ்வு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இது மனித புதைகுழிதான் என்பதை அறிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது நீதிமன்றம் சார்ந்தும் இப்போது பல அழுத்தங்கள், அதாவது நீதிமன்றத்துக்கும் இந்த அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், 3 உடல்களுக்கு மேல் மீட்கப்பட்டால் அது மனித புதைகுழி என்று சொல்லப்படும் என்று சொல்லப்படுமா. ஆனால் இது 13 உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது, 13 மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதுவும் ஒன்று குழந்தையினுடையது என்று பார்க்கின்ற போது இது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இந்த 1995 கால பகுதியிலே முன்னேறி பாய்ச்சல் என்று யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறுகின்ற போது மக்கள் வகை தொகையாக இந்த பகுதிகளை கடந்து நெருக்குவாரங்களோடு செல்ல வேண்டி ஏற்பட்டது. அதிலே பலர் கொன்று குவிக்கப்பட்டார்கள் என்றும் ஒரு தகவல் இருக்கின்றது. அதோடு இங்கிருந்து மக்கள் வெளியேறிய பின்னர் யாழ்ப்பாணத்திற்குள்ளே இருந்த ஒரு சிலர் கடத்தப்பட்டார்கள், காணாமலாக்கப்பட்டார்கள் என்றெல்லாம் பல தகவல்கள் வெளியாகி இருந்தது. விடுதலை புலிகள் யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறிய பின்னர் அவருக்கு விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இருந்தார்கள் என்ற போர்வையிலே சில தரப்புகளால் காட்டி கொடுக்கப்பட்டு பலர் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், கடத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பதும் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். எனவே அந்த நிலையிலே தான் இந்த semmani சித்துபாத் மயானத்தினுடைய இந்த மனித புதைகுழியும் அதனுடைய ஒரு அங்கமா இருக்குமோ என்ற அடிப்படையில் தான் இப்போது பேசுபொருளாக மாறி வருகின்றது. எனவே இந்த அரசாங்கம் புதிய அரசாங்கமாக இருக்கின்றது. சரி, இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கம் தான் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விவகாரத்தை மூடி மறைக்க முயற்சித்தார்கள், அதிலிருந்த அமைச்சர்கள் அதனை மூடி மறைக்க முயற்சித்தார்கள் என்று பார்த்தால், குறிப்பாக இதிலே சரத் வீரசேகர போன்றவர்கள் எல்லாம் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விடயத்திலே அதிகம் தலையிட்டுக் கொண்டேதான் இருந்தார்கள். எனவே இந்த அரசு தான் புதிய அரசு, இந்த அரசாவது நீதியான விசாரணைகளை முன்னெடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.